என்னோட பேர் முரளிதரன். இப்போ நான் ஒரு இஸ்லாத்துக்கு மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, என்னை நான் இஸ்லாத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் என்னை இஸ்லாமியனா ஏற்றுப்பீங்களா, இல்லை என்னை வேறுபடுத்தி பார்ப்பீங்களா? இப்போ நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன்னு சொல்லும் போது நீங்கள் இன்னும் இஸ்லாமை நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க, அது சரியா தவறா? இப்போ இஸ்லாத்துக்கு வந்துக்கிட்டு நான் கற்றுக்கிறது எப்படி, நான் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறது எப்படி? இது எனக்கு புரியல, அது மட்டும் சொல்லுங்கள்.
நல்லது. சகோதரர் முரளிதரன் நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டால் எங்களை நீங்க எப்படி பார்ப்பீங்க, வேறுபடுத்தி பார்ப்பீங்களா ஒன்னா பார்ப்பீங்களான்னு கேட்கிறாங்க. இதுக்கு நான் பதிலா சொல்வதை விட வாழ்க்கையா சில பதில்களை சொல்ல விரும்புறேன். என்ன வாழ்க்கையா? இன்னைக்கு நீங்க பாக்குற முஸ்லீம்கள்லாம் இருக்கிறோம்ல, ஒவ்வொரு ஊர்களையும் இருக்கிற எந்த முஸ்லீம் ஆனாலும் எடுத்துக்கங்க. இந்த காரைக்காலில் இருக்கிறவங்க, பாண்டிச்சேரியில இருக்கிறவங்க, பக்கத்துல நாகப்பட்டினத்துல, நாகூர்ல, தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இருக்கிற முஸ்லீம்கள், உலகத்தை மற்ற நாடுகளை விடுங்க, இந்தியா மட்டும் எடுத்துக்குவோம். இப்ப இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் எப்படி முஸ்லீம் ஆனோம்? நாங்கெல்லாம் அப்படி வானத்திலிருந்து முஸ்லீம்களாக குதித்தவர்களா? கடவுளால் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ப்ரொடக்ஷனா? அல்லது இந்த பூமியில வாழ்ந்த ரத்தமும் சதையுமாக இங்கு வாழ்ந்த இந்த முன்னோர்களின் வாரிசுகளா? நாங்கள் முன்னோர்களின் வாரிசுகள். இந்தியாவில் நம்முடைய முன்னோர்கள் யார்? பெரும்பான்மை யார்? நபிகள் நாயகத்துடைய வருகைக்கு முன்னால் இந்தியாவில் வாழ்ந்த பெரும்பான்மையான மக்கள் முழுக்கவே பெரும்பாலும் இந்து மக்கள் தான், பல கடவுள் கொள்கையுடைய மக்கள் தான், பல்வேறு சாதியை சார்ந்தவர்கள் தான், பல்வேறு இனக்குழுக்களை சார்ந்தவர்கள் தான். அப்படிப்பட்டவர்களின் வாரிசுகள் தான் இன்னைக்கு நாங்கள் முஸ்லீமா இருக்கிறோம். ஒரு அஞ்சு தலைமுறைக்கு பின்னாடி, ஒரு பத்து தலைமுறைக்கு பின்னாடி போனா எங்க தாத்தாவோ எங்க முப்பாட்டனோ முப்பாட்டனுக்கு முப்பாட்டனோ அவங்க ஏதோ ஒரு சாதியில இருந்திருப்பாங்க. அவங்க இந்த இஸ்லாம் பிடிச்சிருக்குது, இவங்க வாழ்வியல் நல்லா இருக்கு, வழிபாடு நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு இஸ்லாத்தை ஏத்தாங்க. அப்படி ஏத்ததுக்கு பிறகு ஏத்தவங்களும் ஏற்கனவே முஸ்லீமா இருந்தவங்களும் எப்படி இருக்கிறோம்? எந்த வேறுபாடுமே இல்லாம ரெண்டு பேரும் ஒன்னோட ஒன்னா கலந்துருக்கிறோம். எந்த அளவுக்கு வேறுபாடு இல்லாம போயிட்டோம். வந்தவர் எப்படி ஒரு சாதியில இருந்தாலும் வந்திருப்பாரு, வந்தவர் எந்த சாதியில இருந்து வந்தாரு யாருக்குமே தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்க என்ன சாதி, எதுல இருந்து வந்து அப்படி கூட எங்க அப்படி வார்த்தை கூட வராது. இப்ப சாதாரண ஒருத்தரை பார்த்தா அண்ணா வாங்கண்ணா நல்லா இருக்கீங்களா ஒரு வார்த்தை கேட்போம்ல, ஒரு பேச்சு வழக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி எங்களுடைய பேச்சு வழக்கில் கூட நீங்க என்ன சமூகம் அப்படின்னு கேட்கிற சொல்லே வராது. ஏன் வராது தெரியுமா? இஸ்லாம் எங்களுக்கு ஒரு வழிபாட்டு முறையை தந்திருக்கு. வரும்போது அவருக்குள்ள இருக்கும். ஏற்கனவே புது இப்ப நேற்றுக்கு ஒரு பிராமணர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார், இன்னைக்கு ஒரு தலித் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இந்த ரெண்டு பேருக்கும் இஸ்லாம் சொல்ல கடமை என்ன தெரியுமா? இஸ்லாத்துக்கு வந்த உடனே பள்ளிவாசலுக்கு போய் டெய்லி அஞ்சு நேரம் ஒரே லைன்ல நின்று தொழுகணும். பிராமணர் நேற்றுக்கு இஸ்லாத்துக்கு வந்து ஒரு வரிசையில் நின்னுட்டார், இன்னைக்கு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு தலித் வந்து அவர் பக்கத்துல நின்னுட்டார். இப்ப அவருக்கு எப்படி இருக்கும்? ஐயா தொட்டாலே தீட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், பார்த்தாலே தீட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவனெல்லாம் வந்து ஒட்டிக்கிட்டு எப்படி நிற்போம்? தோளோட சேர்த்து உடம்போடு உடம்பு உரசிக்கிட்டு நிற்போம். கேப்லாம் இருக்க. இப்ப நம்ம சேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது கூட ஒரு கேப் இருக்குல்ல, நாங்க தொழுகையில் நிற்கும் போது அந்த கேப் கூட இருக்காது. அப்படியே தோளோடு தோள் சேர்த்து காலோடு கால் சேர்த்து ஒரே அணியில நிற்போம்.
ஒரு மாதிரியா இருக்கும் அவருக்கு. அப்பதானே வந்திருக்காரு, ஒரு மாதிரியா இருக்கும், இவன் பக்கத்துல எல்லாம் நிக்க வேண்டியது அப்படின்னு முதல் நேரம் அப்படி இருக்கும். ரெண்டாவது திரும்பவும் அதே மாதிரி கொஞ்ச நேரம் இடைவெளியில மீண்டும் வந்து நில்லு, மீண்டும் வந்து நில்லு, மீண்டும் வந்து நில்லு. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை. முதல் தடவை நிற்கும் போது இருந்த உறுத்தல் அஞ்சாவது தடவை இருக்கும்போது இருக்காது, ஐம்பதாவது தடவை இருக்கும்போது சுத்தமா இருக்காது. அதுக்கப்புறம் யாரு நின்னா எனக்கு இந்த பணம் ஆயிரும். எந்த அளவுக்கு ஆயிரும்? ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்க. வெள்ளிக்கிழமையோ அல்லது எந்த கிழமையோ பள்ளிவாசல் வாசல போய் நின்னுங்க. தொழுது முடிச்சுட்டு வெளியே வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு அல்லது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு, உங்களுக்கு ரைட் சைடுல நின்னது யாரு கேளுங்க, உங்களுக்கு லெப்ட் சைடுல நின்னது யாரு கேளுங்க. தொண்ணூத்தி ஒன்பது யாரு தெரியலையேம்மா. யாருக்கு தெரிஞ்சிருக்கு தெரியுமா? சில பேர் ஃப்ரெண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க. நீங்க அல்லது நான் என் பிள்ளைய கூட்டிட்டு வர்றேன், அவனை என் பக்கத்துல கொண்டு நிப்பாட்டி தொழுகிறோம்னா நான் சொல்லுவேன் என் பையன் நின்னான்னு சொல்லுவேன், அல்லது என் ஃப்ரெண்டு நின்னான்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இல்லாம மலமலன்னு வந்து நின்று தொழுதோம்ல, யாருக்குமே வலது பக்கம் நின்னது தெரியாது, இடது பக்கம் நின்னது தெரியாது, முன்னாடி நின்னது தெரியாது, பின்னாடி நின்னது தெரியாது. ஏன்னா அது ஏன் தெரிஞ்சு நமக்கு என்னப்பா, யார் முந்தி வந்தாரோ முந்தி நிப்பாரு, பிந்தி வந்தா பிந்தி நிப்பாரு, நமக்கு இடையில வேறுபாடு கிடையாது. கடவுளுக்கு முன் அனைவரும் சமம் என்பதை தினம் தினம் ஐந்து முறை சம்மட்டியால் அடித்து பாடம் நடத்துவதை போல இஸ்லாம் எங்களுக்கு பாடம் நடத்துது. பிறகு எப்படி எங்களுக்கு வேறுபாடு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லையே, கண்ணுக்கு முன்னாடி இல்ல, பதில் சொல்ல வேண்டாம், கண்ணுக்கு முன்னாடி செக் பண்ணி பாருங்க, இல்லவே இல்ல, சுத்தமா அழிச்சிருவோம், ஒண்ணுமே இருக்காது, யாருக்கும் தெரியும். நான் எந்த சாதியில இருந்து வந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஏதோ ஒரு சாதியில தான் வந்திருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையும் நல்லா படிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற, படிக்கிறதே எப்படி படிக்கிறது? இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு தான் படிக்க முடியும் முழுசா. வெளியே இருந்து முழுசா படிச்சுட்டு வர்றதுலாம் அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றல் என்பது குறைந்தபட்ச படிப்புன்னு ஒண்ணு இருக்கு, அது ஒரு ஒரு நிமிஷம் ஆகும். அதுக்கு நீங்க ஒரு ஒரு நிமிஷம் செலவழிக்கணும். ஒரு நிமிஷம் செலவழிச்சீங்கன்னா இஸ்லாத்துக்குள்ள நுழையிறதுக்குரிய கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ரெண்டாவது நிமிஷத்துல இருந்து நீங்க சாகிற வரைக்கும் இஸ்லாத்தை குறித்து படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இஸ்லாத்திற்குள் வருவதற்கு அந்த ஒரு நிமிட படிப்பு போதுமானது. அதுல ஒரு நிமிட படிப்பு ரெண்டே வரிகள் அது சொல்றதா இருந்தா நபிகள் நாயகம் எங்களுக்கு சொல்லி தர்றாங்க, இந்த விஷயத்தை உங்கள் மனதால் நம்பி உங்கள் வாயால் சொல்லிவிட்டால் நீங்கள் முஸ்லீம் ஆகிவிட்டீர்கள். ஒரு நிமிஷம் தான் பேசிக் கோர்ஸ். இஸ்லாத்தில் நுழைவதற்கு அடிப்படை தகுதி, அடிப்படை வகுப்பு, அடிப்படை பாடத்திட்டம் ஒரு நிமிஷம் பாடத்திட்டம் தான். என்ன? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அவ்வளவுதான் முடிச்சு. இது தமிழ்ல சொன்னா வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக நம்புகிறேன். முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் அவரது அடியாராகவும் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். அவ்வளவுதான்.
இவ்வளவுதான் இஸ்லாத்துக்குள்ள நீங்க படிக்க வேண்டிய மிக முக்கியமான படிப்பு இவ்வளவுதான். இதுக்கு பிறகு படிக்கிறதுக்கு லட்சம் இருக்கு, கோடி இருக்கு. எல்லாத்தையும் படிச்ச முஸ்லீம் யாரும் கிடையாது. நானும் அவ்வளவு படிக்கல, படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். டெய்லி இன்னைக்கு இன்னைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப நான் உங்களுக்கு சொல்ற அளவுக்கு வந்து நிக்கிறேன் முன்னாடி. அப்ப இன்னைக்கு இருக்கிற தெருவுல உங்களை சுத்துற நண்பர்கள் போ- எல்லாரும் படிச்சுட்டாங்களா? யாருமே படிக்கல. அவரவர் வயதுக்கு ஏற்ப, அனுபவத்துக்கு ஏற்ப, தேவைக்கு ஏற்ப, சூழலுக்கு ஏற்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு பத்து பர்சன்டேஜ் படிச்சவங்க இருக்கிறாங்க, எட்டு இருக்குது, பதினஞ்சு இருக்குது, முப்பது இருக்கு, நாற்பது இருக்கு, எழுபது இருக்கு, அவ்வளவுதான். நூறு பர்சன்டேஜ் படிச்ச ஆட்கள் யாரும் கிடையாது. அதனால அதை வந்ததற்கு பிறகுதான் படிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் போதனை அல்ல. யாரோ தன்னுடைய அறியாமையினால் உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கலாம். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்பதாகவும் கடைபிடிப்பதாகவும் இருந்தால் நான் சொல்லி காட்டிய அந்த ஒரு சுலோகம் தான், ஒரு செய்தி தான், ஒரு மந்திரம் தான், ஒரு வாழ்க்கை நெறி தான். அதோட முடிஞ்சு.